Welcome to Apoorvaa's Nalabagam. நம்ம இன்றைக்கி நல்லா சுவையான iral thukku தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இது நீங்கள் பிளெயின் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தியோடலாம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான iral thukku எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். iral thukku பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ அளவுக்கு இறால் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தா நம்ம இறால்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன குடல் மாதிரி வரும். அதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா நமக்கு வயிற்றுக்கு கொஞ்சம் கோளாறு பண்ணிடும். அதனால் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த இறால் மேரினேட் பண்ணுறதுக்காக அதில் 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த இறாலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா அந்த இறாலில் எல்லாமே ஒன்றா சேர்ந்து கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 30லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுடுங்க. அப்போ இந்த இறாலில் பார்த்திங்கன்னா உப்பு, காரம், இஞ்சி பூண்டு மசாலா எல்லாமே ஏறி இருக்கும். இப்போ மசாலா போட்டு வச்சுருந்து நல்லா ஒரு 3/4 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு, நல்லாவே ஊறி இருக்கும். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிக்கிறதுக்கு 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ மசாலா எல்லாமே பொரிஞ்சிடுச்சு. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து பொரிஞ்ச பிறகு நான் 2 பெரிய சைஸ் பூண்டு தோல் எடுத்துட்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன் ஒன்றா ரெண்டா. அது கூடவே ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் அதே மாதிரியே தட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி சேர்க்கறதுக்கு பதில் அது மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வெங்காயம் பூண்டு கலர் மாறிட்டு வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே கலர் மாறி இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதில் பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு இந்த தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியுமே பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் இதில் காரத்துக்கு 3 டீஸ்பூன் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம மேரினேட் பண்ணும்போது காரம் சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு வந்து மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம மேரினேட் பண்ணும்போது இறாலுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருந்த அந்த இறாலை சேர்த்துக்கலாம். இப்போ இறால் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டோம்னா அந்த இறால்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ நான் ஒரு 5 நிமிஷமாக வதக்கி விட்டுருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சேர்க்கும்போது ட்ரையாக தான் இருந்து இப்போ பாருங்கள், கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தளதளன்னு லேசாக கொஞ்சம் தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ இறாலில் ஓரளவுக்கு தண்ணி விட்டு வந்த பிறகு கலந்து விட்டுட்டு நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இதே கொஞ்சம் நீங்கள் கிரேவி மாதிரி பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். அப்போ தண்ணின்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கட்டியாக தொக்கு மாதிரி பண்ணுறதுனால அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுருக்கேன். இப்போ நம்ம இதை மூடி போட்டுட்டு வேக விட்டுடலாம். நீங்கள் மூடி போட்டுட்டு அப்படியே விடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை எடுத்து கலந்து விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம மசாலாவெல்லாம் இடித்து சேர்த்துருக்கோம், அதனால் சமயத்தில் அடி பிடிச்சிடும். கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி எடுத்து கலந்து விட்டுட்டு நல்லா நம்ம ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தொக்கு பதம் தேவையோ அதுக்கு டைம் வர்ற வரைக்கும் நீங்கள் வதக்கி விடும். இறால் வேகிறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இறால் நல்லா வெந்துட்டு தண்ணியெல்லாம் வற்றி பாருங்கள், ஓரளவுக்கு திக்கான கிரேவியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சாதத்து மேலே போட்டு சாப்பிடவோ இல்லை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிடவும் சரியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இதுக்கு ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதத்தில் கிடைக்கும். ஏன்னா கொஞ்சம் கட்டியாக வைக்கணுன்றதுனால நான் இந்த அளவுக்கு வரைக்கும் நான் கொஞ்சம் வற்ற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை பொடியை நறுக்குனதை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்ல சுவையான இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.